ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசியை பொறுத்தவரை சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான இடத்துல இருக்கு. அதாவது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று இது போன்ற இடங்கள்ல சனி இருக்கிறது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும். கூடுதலா பதினோராம் இடம் அப்படிங்கிறது இதற்குள்ளேயே சிறப்பாக சொல்லக்கூடிய இடமாக கருதப்படுது. அது மாத்திரம் இல்லாம ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏக யோகாதிபதியாக சொல்லக்கூடியது சனி பகவான் தான். ஒன்பது பத்து கூடிய தர்ம கர்மாதிபதி என்று அழைக்கக்கூடியதும் சனி பகவான் தான். அப்பேற்பட்ட சனி பகவான் குருவனுடைய வீட்டில் இருக்கிறதுன்றது கூடுதல் சிறப்பு. அதுவும் பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபத்தை தெரிவிக்கக்கூடிய இடம். நிரந்தரமான தீர்க்கமான லாபங்களை தரக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமா ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா வக்ரகதி, அதிசாரம் போன்ற நிலைகள்ல நிலையான வருமானம் கொடுக்க முடியாமல் இருந்த சனி பகவான் தீர்க்கமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. புதிய தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். இதை விட கூடுதலா என்ன பலன்கள் அப்படின்னா, ஏற்கனவே தொய்வடைந்திருந்த தொழிலை கூட ரெஃப்ரெஷ் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகக்கூடிய நிலைமையை நிச்சயமா இந்த ஆண்டு பண்ணும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. அதனை அடுத்து குரு பகவான். குருவு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மூன்று விதமா சஞ்சரிக்கிறார் ராசிக்கு. அதாவது இரண்டாம் இடத்துலையும் இருக்கிறாரு. அதே போன்று மூன்று நான்கு அதிசாரகதியில டிசம்பர் நவம்பர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிம்மத்துக்கும் போயிட்டு வரக்கூடிய நிலைமையை இந்த குரு பகவான் அடைகிறார். ஆகவே இந்த மூன்று இடங்களுமே கூடுதலான சிறப்புகளை நிச்சயமா ரிஷபராசிக்காரங்களுக்கு தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆரம்பத்திலேயே ராசிநாதன் குருவனுடைய வீட்டுல, வருடத்தினுடைய துவக்கத்துல குருவனுடைய வீட்டுல குருவனுடைய பார்வையில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி தனகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் குருவும் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறதும் இன்னும் கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா வாக்குநாதன் சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி தன்னுடைய வீட்டை பார்த்த வாக்கிலே அமர்ந்திருக்கு. பொதுவா ஒரு கிரகம் தன் வீட்டை தானே பார்க்கிற கிரகம் பலமடையும் அப்படிங்கிற அடிப்படையில புதன் தன்னுடைய வீட்டை பார்த்தது மட்டும் இல்லாம பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறார் மொத ஐந்து மாதங்கள். அதனால வருடத்தினுடைய துவக்கத்திலேயே நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ராசியாகவும் இந்த ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பா அமைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. குழந்தைங்களுடைய உயர்கல்வி அல்லது பிஹெச்டி போன்ற அடுத்தடுத்த படிப்புகளை சொல்லக்கூடிய நான்காம் அதிபதியும் குரு பார்வையில் இருக்கிறதுனால மிகப்பெரிய மேன்மையை ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பா அடைவாங்க. இந்த ஆண்டு எழுபது சதவீதத்திற்கு மேல ரிஷபராசிக்கு நல்லா இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போன்று தன தனலாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்று குடையவனும் இரண்டு குடையவனும் பரிவர்த்தனை ஆகிறது மிகப்பெரிய யோகம். செப்பிய தனத்திலாபன் தனியரா எவர்கேள் பொன்னோன் ஒப்பில்லா லாபமானோர் உதயாதி தனக்கேலாகி கப்பிய ரவிபூமன் காரியும் அரவநோக்க எப்பவும் குறைவில்லாத இமகிரி போல வாழ்வான்னு சொல்லுவாங்க. அது ஜாதக ரீதியாகவும் எடுத்துக்கலாம். இது போன்ற கோச்சார ரீதியாக தற்காலிகமான பலன்கள்லையும் அது நிச்சயமா அவங்களுக்கு அந்த லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தாராளமா எடுத்துக்கலாம். புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு அற்புதமா இருக்கும். அது ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் உங்களோட சுய ஜாதகத்துல நல்லா இருக்கிற பட்சத்துல இந்த கோச்சார ரீதியான இந்த வருட பலன்கள் நிச்சயமா மிகப்பெரிய உச்சத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. கூடுதல் சிறப்பா ரோகிணி நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய உச்சத்தை அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரிஷபராசிக்காரங்க என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணலாம்?
இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷபாரூடன் சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய தரிசனத்தை பிரதோஷத்துல காண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். கூடுதலாக ஸ்ரீரங்கத்துக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வர்றதும், வெள்ளி பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிறதும் மிகப்பெரிய மேன்மையை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு வழங்கும்.